ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்ப்பதற்கு உங்களுக்கு இருக்கும் பிரச்சனை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எதிரிகளினால் பிரச்சனை, இல்லைன்னா தொழில் செய்கின்ற இடத்துல நமக்கு போட்டி போடுவாங்க, இல்லைன்னா நம்ம வந்து நல்லா வேலை செய்கிறோம், அவங்க வந்து நல்லா வேலை செய்ய மாட்டாங்க, அவங்க வந்து எப்படியே டயத்தை வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. நம்ம நேர்மையாக இருப்போம், இருந்தாலும் நமக்கு அவங்களால ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படி அவங்களால வருகின்ற தொந்தரவுகளை தீர்ப்பதற்கும் அவங்களால நம்ம வந்து ஒன்று அவங்கள நம்ம வையவும் முடியாது. வஞ்சம்னா நம்மளை வந்து தப்பாக நினச்சிக்கிடுவாங்க அனைவருமே. அதனால் நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாமல் இருப்போம். இதை போன்ற பிரச்சனைகள் வந்து வரலாம். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்து அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஏதாவது வாக்குவாதங்கள் வருவது, குழந்தைகளின் அதாவது பெற்றோர்களின் பேச்சை வந்து குழந்தைகள் வந்து கேட்காம அவங்க விருப்பத்துக்கு வந்து இருப்பாங்க. இதனால் பெற்றோர்களின் மனதானது மிகவும் கஷ்டப்படும். பெற்றோர்கள் எவ்வளவோ படிக்க சொல்லியும் குழந்தைகள் வந்து படிக்காமல் இருப்பாங்க. இப்படி இருந்தாலும் பெற்றோர்களின் மனதானது கண்டிப்பாக கஷ்டப்படத்தான் செய்யும். அப்படி கஷ்டப்பட்ட அனைத்து விதமான அந்த கஷ்டப்படுகின்ற அனைத்து விதுமே சரியாகுவதற்கும் நீங்கள் இந்த ஒரே ஒரு இலையை மட்டும் இப்படி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே தீருமா. பிரச்சனைகள் மட்டுமல்ல, நீங்கள் நினைத்ததும் இந்த ஒரு இதனால் நடப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கான். முக்கியமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன நினைத்தது வந்து உங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா இந்த ஒரே ஒரு இலை, அது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை இருக்கல்லவா, பிரியாணி இலையை இந்த பிரியாணிக்கு போடப்படுகிற அந்த பிரியாணி இலையை கடையிலிருந்து சுத்தமாக வாங்கிட்டு வந்துக்கோங்க. ஒரு இலை இருந்தாலே போதுமானது. அந்த ஒரு இலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் நினைத்த காரியம்னு அனைவருக்குமே சில காரியங்கள் வந்து இருக்கும். உங்களுக்கு நினைத்த காரியங்கள் எதுவோ இந்த நினைத்த காரியத்தை அந்த இலையில வந்து ஒரு பக்கம் எழுதுங்க. பச்சை நீரை பேனாவோ இல்லைன்னா ஒரு மார்க்கரோ வாங்கிக்கோங்க. வாங்கி உங்களுடைய நினைத்த காரியத்தை அந்த இலையோட ஒரு பகுதியில் எழுதுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிரச்சனைகள் என்ன தீரணுமோ அதை இலையோட மறுபக்கத்தில் எழுதுங்க. எழுதிட்டு அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்களோட வீட்டு பூஜையில் விளக்கை வந்து ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன தெய்வமோ என்ன குலதெய்வமோ யாரை பிடிக்குமோ அவங்கள நினச்சி கொண்டு இது வந்து கண்டிப்பாக நிறைவேறணும். நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் வந்து கேட்கணும். எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கிடைக்காது. இதை வந்து நீங்கள் கேளுங்க. அந்த பிரியாணி இலையை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு இதை போன்று கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிடங்களோ 10 நிமிடங்களோ இதே போன்று உங்கள் குலதெய்வத்திடமோ இல்லைன்னா இஷ்ட தெய்வத்திடமோ வேண்டிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வெளியே போயிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ இல்லைன்னா ஒரு மண் அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு கூட போதுமானது. மண் அகல் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கு மேலே அந்த பிரியாணி இலையை வைத்து நல்லா பொடியாகும் வரைக்கும் அந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் வந்து எரிக்க வேண்டுமா. எரிச்சிட்டு அதை உங்கள் வீட்டு வாசப்படியிலே போட்டுருங்க. இதே போன்று நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்து எழுதின அந்த காரியங்களும் உங்களுடைய பிரச்சனைகளும் நிறைவேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது Mahaperiyava கூறின ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றிக்கு மேலே வெற்றி வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள்.